வணக்கம் சைடெக் நண்பர்களே. யோகா பற்றி ஒவ்வொரு தலைப்பாக பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பகுதி 2ல் இருக்கோம். இந்த பகுதி 2ல் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக்ஸ் என்னன்னாக்கா, எய்ம் ஆஃப் யோகா, அதாவது யோகாவின் நோக்கம் என்ன, யோகாவுடைய முக்கியத்துவம் என்ன, யோகாவின் 4 நிலைகள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். யோகாவுடைய முக்கியமான நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சைடெக் சேனலை முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். சைக்கலாஜிக்கல் techniques மூலமாக நம்ம யோகா பற்றி ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். யோகாவின் நோக்கம் என்ன? யோகாவின் நோக்கம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மற்றும் உணர்ச்சி ரீதியாகவும் உடலில் சமநிலையை கொண்டு வருவதாகும் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். யோகா வந்து ஏதோ ஃபிசிக்கல் எக்ஸசைஸு அப்படி எடுத்துக்க முடியாது. இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் எக்ஸசைஸ், மனசு நல்லா வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா வந்து இது உடல் மற்றும் மனசு மற்றும் நம்முடைய இமோஷன்ஸ், உணர்வு ரீதியாகவும் இது எல்லாத்தையும் உடலில் வந்து ஒரு சமநிலைப்படுத்துவதற்காக தான் யோக பயிற்சிகள் மேற்கொள்ளப்படுது. இது மட்டும்தான் நோக்கமா அப்படின்னு கேட்டால் இதை தாண்டியும் சில நோக்கங்கள் இருக்குது. சுவாசத்தின் மூலம் நம்மை இணைத்து கொள்வதன் மூலம் நம் உடலை கொந்தளிப்பு நிலையிலிருந்து ஆரோக்கிய இடத்திற்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பிரீத்திங் மூலமாக, யோகாவில் வந்து பிரீத்திங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது, பிராணாயாமம்னு சொல்லக்கூடிய நிலை. அதை பற்றி நம்ம பின்வரும் தலைப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். சுவாசத்தின் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு சமநிலைக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு விஷயத்தை நம்ம பண்ண முடியும். அதன் மூலமாக நம்முடைய ஆரோக்கியத்துக்கு நம்ம கொண்டு வர முடியும். இதெல்லாம் வந்து யோகாவுடைய ரொம்ப முக்கியமான நோக்கங்களாக கருதப்படுது. யோகா செய்யறதுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். யோகா சுய உணர்தல். சுய உணர்தல் அப்படின்னாக்கா செல்ஃப் ரியலைசேஷன்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னை அறிதல், தான் யார் என்று உணர்தல், தான் யார், தான் எதுக்காக வந்திருக்கோம், தான் என்ன கடமைகளை செஞ்சிட்ருக்கோம், என்ன பணிகளை மேற்கொண்டுட்ருக்கோம் அப்படின்ற ஒரு பாதையை காட்டுறது இந்த யோகா வந்து முக்கியத்துவம் பெறுது. யோகா அப்படின்னு சொன்னாக்கா அது வாழ்க்கையுடைய இறுதி இலக்குன்னு சொல்லுவாங்க. அல்டிமேட் கோல் ஆஃப் லைஃப்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையோட ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கு, அந்த கோல் இருக்கு இல்லையா, அதை அடைவதற்கு ஒரு நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த யோகா வந்து விளங்குது. நம்ம லைஃப்பில் நம்ம எடுக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு நோக்கத்தை அடையிறதுக்கு யோகா வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தான். யோகா மனிதனின் துன்பங்களை போக்குகிறது. அதாவது மேன் சஃபரிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சஃபரிங் அப்படின்னாக்கா அது உடல், மனம் அல்லது ஆன்மா அல்லது உணர்வு, இதில் எதில் ஏற்படக்கூடிய அது ஒரு சஃபரிங்காக வேணாலும் இருக்கலாம். அந்த துன்பங்களை போக்குறதுக்கு யோகா பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. யோகா என்பது ஆளுமை வளர்ச்சிக்கான அறிவியல் ஆகும். ஆளுமை வளர்ச்சி அப்படின்னாக்கா பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க.
பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், அதாவது நம்மளோட ஆளுமையை வளர்த்து கொள்வதற்கு நம்ம யோக பயிற்சிகளை மேற்கொண்டாலே நம்முடைய ஆளுமை சிறப்பான முறையில் வளர்ச்சி அடையும் அப்படின்னு கருதப்படுது. இது வரைக்கும் நம்ம வந்து யோகாவுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, யோகாவுடைய எய்ம் என்ன அப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம அடுத்ததாக ஃபார்ம்ஸ் ஆஃப் யோகா, யோகாவின் நிலைகள் என்ன, 4 வகையான நிலைகள் இருக்குது, அவைகளை பற்றி பார்க்க போகிறோம். 1 கர்ம யோகா, 2 ஞான யோகா, 3 பக்தி யோகா, 4 ராஜ யோகா அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த 4 யோகாக்களை பற்றி பின்வரும் வகுப்புலையும் பார்க்க போகிறோம். இப்போ நான் எளிமையான சில விளக்கங்களை மட்டும் நான் இந்த வீடியோவில் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். கர்ம யோகானா என்ன? கர்ம யோகான்றது நம்முடைய கடமைகளை, நம்முடைய வேலைகளை சரியாக செய்கிறது. உங்களுக்குன்னு ஒரு பணி ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கு. ரைட் ஆட்டிடியூட் டுவோர்ட்ஸ் the ஒர்க்குன்னு சொல்லக்கூடியது. உங்களுடைய வேலை என்ன, உங்களுடைய கடமை என்ன, உங்களுடைய பணி என்ன, அதை சரியான அணுகுமுறையில் சரியானபடி நீங்கள் செஞ்சீங்கனாலே அதுவே யோகா தான். நீங்கள் ஒரு இடத்துல சம்மணம் போட்டு, அல்லது நீங்கள் மூச்சு சுவாச பயிற்சிகள் பண்ணி, அல்லது நீங்கள் அதற்கான ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிச்சி தான் யோகா செய்யணும் அவசியம் இல்லை. கர்ம யோகா என்பது உங்களுடைய கடமை என்ன, உங்களுடைய வேலை என்ன, அதில் முழு கவனம் வச்சு முழு விருப்பத்தோட சரியானபடி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா அதுதான் கர்ம யோகா. இதுதான் முதல் யோகாவின் முதல் நிலை. ரெண்டாவது ஞான யோகா அப்படின்னு சொல்லக்கூடியது. ஞான யோகா அப்படின்றது நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறைக்கான அறிவை, ஞானத்தை வளர்த்து கொள்ளுதல். ஓரளவு படிச்சுட்டு இதுதான் போதும், அவ்வளோதான் தெரிஞ்சிடுச்சு அப்படி இல்லாமல் அதை மேலும் மேலும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் கொண்டு மேலும் மேலும் அது சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு உங்களுடைய அறிவை வளர்த்துக்கிட்டே நீங்கள் போகிறீங்க அப்படின்னாக்கா அது வந்து ஒரு அந்த ஞானம், அந்த அறிவு, அதை அடைதல் நிலை தான் ஞான யோகான்னு சொல்லப்படுது. இதுவும் யோகா தான். மூணாவது பக்தி யோகா. நீங்கள் கடவுளாக, நீங்கள் தெய்வமாக ஏற்றுக்கொண்ட ஒன்றை அதன் மீது அதிகப்படியான அதீதமான அன்பை செலுத்துதல். ஸோ நீங்கள் கடவுளை வணங்குறீங்க, கடவுள் மேலே அன்பு செலுத்துறீங்க, அதிகப்படியான பக்தி செலுத்துறீங்க. அப்படி பக்தி செலுத்துவதன் மூலமாக கூட நீங்கள் உங்களுடைய யோக பயிற்சியை நீங்கள் செய்யலாம். இது பக்தி யோகா என்று கருதப்படுது. நாலாவது ராஜயோகான்னு சொல்லக்கூடியது. ராஜயோகா அப்படின்றது என்னென்னா மனதை வந்து எப்படி வந்து கையாள்வது அப்படின்றது. மனம் அப்படின்னாக்கா நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். மனம் என்பது நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், அனுபவங்கள், பழக்க வழக்கங்கள், ஞாபகங்கள், நம்முடைய உணர்வுகள், உணர்ச்சிகள், இப்போ எல்லாம் சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்முடைய மனம்னு சொல்லப்படுது. அந்த மனதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி மாஸ்டர் பண்ணணும், எப்படி நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்கணும், அது எப்படி நம்ம ஒழுங்காக வச்சுக்கணும், சரியாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்கான பயிற்சியை மேற்கொள்கிறது தான் வந்து ராஜயோகா அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ 4 விதமான யோக நிலைகளை பற்றி பார்த்துருக்கோம். நம்முடைய பகுதி 3, யோகாவுடைய பகுதி 3ல் நம்ம அஷ்டாங்க யோகா, அதாவது 8 வகையான யோகம் என்ன, 8 ஸ்டேஜஸ் இருக்குது. அதில் அஷ்டாங்க யோகான்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு யோகாவாக நம்ம அதில் பார்க்க போகிறோம். அதற்கான விளக்கங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். அதில் வந்து இன்டர்னல் யோகான்னு ஒன்று இருக்குது, எக்ஸ்டர்னல் யோகான்னு ஒன்று இருக்குது. அது அவைகளை பிரித்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ யோகா பற்றி ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சேனலுக்கு புது நபராக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெளிவான முறையில் நான் அதை விளக்கி சொல்லியிருக்கேன் நம்பரை. நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques மூலம் இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி. Thank you.